தேசிய காங்கிரசின் தலைவர் ALM Athaullah தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. அக்கரைப்பற்று மாநகர நீர்ப்பூங்காவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எந்த கட்சியோடும் கரைந்து போகின்றவர்கள் அல்ல, எந்த இயக்கங்களோடும் நாங்கள் கரைகின்றவர்கள் அல்ல. எங்களுக்கென்று ஒரு எல்லை, எங்களுக்கென்று ஒரு கொள்கை, எங்களுக்கென்று பிரகடனம், நமது மக்களுக்கான யோசனைகள் எல்லாம் எங்களிடத்திலே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த நாட்டில் தேவைகள் ஏற்பட்டால் நாம் பல கட்சிகளோடு சேர்ந்து எமது ஒரு பெரிய கூட்டமைப்பை செய்வதற்கு நாங்கள் இங்கே முன்மொழிகிறோம். இந்த நீர்ப்பூங்காவிலே நாங்கள் ஒரு கூட்டமைப்பு கலைக்கிறோம். நாங்கள் தூய்மையாக இருக்கிறோம், செய்து காட்டியிருக்கிறோம். எங்களிடத்திலே எண்ண கருக்கள் இருக்கிறது, அபிலாசைகள் இருக்கிறது. வாருங்கள், இந்த அபிலாசைகளோடு சேர்ந்து பயணிப்பதன் மூலம் பல அடைவுகளை நாங்கள் அடைய முடியும்.